உசிலம்பட்டி மதுரை மெயின் ரோட்டில் இந்தியன் வங்கி ஏடிஎம் அருகில் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பாரம்பரியமிக்க ஜவுளி கடைன்னு பார்த்தா நம்ம உதயம் ஜவுளி கடை தான். இந்த உதயம் ஜவுளி கடையில் வந்து இந்த தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்க சட்டை வந்து எழுபது ரூபாய்க்கும், டாப் வந்து நூறு ரூபாய்க்கும், லெக்கின்ஸ் வந்து நூறு ரூபாய்க்கும், சால் வந்து நாற்பது ரூபாய்க்கும், பாவாடை வந்து நூறுரூபா, பூனம் சேலை வந்து இரநூறுவாயிலேருந்து இருக்குது, கிரேப் சேரீ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது, நைட்டி வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், கவுன் வந்து இரநூறுவாய்க்கும், கிட்ஸு பேண்ட்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து, அதே மாதிரி ஜென்ஸுக்கு தேவையான டிஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இந்த வருஷம் தீபாவளி வந்து நமது உதயம் ரெடிமேட்ஸில் ஜவுளி எடுத்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க.
இருந்த புள்ள இருள தேடும் விளக்கில்ல, ஒளியா வந்த எனக்குள்ள.
உன்னை மட்டும் வச்சிருக்க உள்ள, உன் மோகந்தான் எவோ சிறுன் இல்ல. வயசும் தத்தி தத்தி துள்ள, உறவ கத்தி கத்தி சொல்ல.
புரட்டி போட்டு அடிக்குதே, புழுதி காத்து புடிக்குதே.
மனசு கிடந்து தவிக்குதே, மயக்கம் தெளிய மறுக்குதே.
பாதி வாழ்க்கை வாழறேன், உன் காதலால மீளறேன்.
என்ன சோகம் என்ன சோகம் உள்ள, உனக்குன்னு காத்திருந்த புள்ள.